Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம மாடுகளோட லேட்டஸ்ட் அப்டேட்டை பத்தி பார்க்க போறோம். அதுவும் போக நம்ம வெள்ளை மாட்டுக்கு வந்து முழங்கால்ல நீர்க்கட்டு நோய் வந்துருச்சு நண்பர்களே, அதை பத்தியும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்கழி மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பொதுவா மார்கழி மாசம் ஆரம்பிச்சாலே வந்துட்டு ஊர் சைட்ல வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி எல்லாரும் வாசல்ல கோலம் போடுவாங்க. அதே மாதிரி தான் எங்க அம்மாவும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கோலம் தப்பா போட்டுட்டேன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த ஒரு கோலம் மட்டும்தான் எங்க அம்மா எப்பயும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. கோலம் போன வருஷம் போட்டது ஒரு வருஷம் கழிச்சு இப்பதான் போடுறாங்க. வயசானதுனால மறதி ஏற்படுறதும் சகஜம்தான். நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாசல்லே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வேப்ப மரம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இது மொட்டை அடிச்சு விட்டுருக்கோம். ஏன்னு பார்த்தோம்னா இது மழை சீசன், அப்பப்போ புயல் வேற வரும். காற்று ரொம்ப அடிச்சதுன்னா பக்கத்துலேயே எலக்ட்ரிக் லைன் போகுது, அது மேலே சாஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால வெட்டி விட்டுருக்கோம். நம்மக்கிட்ட மூணு கெடா குட்டிகள் ஏற்கனவே இருந்தது. அது எல்லாமே இப்போ தீபாவளி டைமில் நம்ம வித்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொட்டையாடு தான் இருந்தது. அது கூட இங்கே ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீட்டிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அந்த ஆடு பிருவக்குட்டி, இது வாங்கிட்டு வந்து இங்கே இப்போ விட்டுருக்கோம். நம்மக்கிட்ட இப்போ மூணு பெரிய மாடு இருக்குது. ரெண்டு ஹெச்எஃப், ஒரு ஜெர்சி மாடு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு தான் பால் கறவையில் இருக்குது. இந்த ஹெச்எஃப் மாடும் அந்த ஜெர்சி மாடும் தான் வந்துட்டு பால் கறவையில் இருக்குது. இந்த வெள்ளை மாட்டுக்கு தான் நண்பர்களே இப்போ காலில் பார்த்தீங்கன்னா முழங்காலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் வீக்கம் இருக்கும். நான் கிட்ட வந்து ஜூமில் காட்டுறேன். ரொம்பவே அமைதியான மாடு. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த ஒரு மாடு தான் நம்ம கட்டுத்தரையிலே இருக்கிறதுலையே ரொம்பவே பழைய மாடு, ரொம்பவே வயசான மாடுன்னு சொல்லலாம். இது இப்போ பக்கமாக தான் கண்ணு போட்டுச்சு. கண்ணு போட்டு ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும். கெடேரி கண்ணு தான் போட்டிருந்தது. அதை பற்றியும் நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஜூமில் காட்டுற நண்பர்களே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா கால் கொஞ்சம் வீக்கமாக இருக்குது பாருங்க, முழங்கால் ஏரியா. அந்த ஒரு கால் மட்டும் ரொம்பவே வீக்கம் அதிகமாக இருக்குது. ஒரு பத்து நாளாக இந்த பிரச்சனை இந்த மாட்டுக்கு இருக்குது. நம்ம வெட்டினரி டாக்டருக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லி ஊசி போட்டாச்சு. ஒரு மூணு தடவைக்கு மேலே ஊசி போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் ரொம்பவே அதிகமான வீக்கம் இருந்தது. ஊசி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வீக்கம் குறைஞ்சிருக்குது. ஊசி போட்டதுக்கப்புறம் இதுக்கு நாட்டு மருந்தும் நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது என்னன்னு பார்த்தோம்னா கையில் கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஊற வச்சு பவுடராக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே முட்டையோட வெள்ளைக்கருவும் போட்டு நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த முழங்காலில் டெய்லியும் தொடவி விட்டுக்கிட்டு வர சொன்னிருந்தாங்க. ஊசி போட்டதுக்கப்புறம் இந்த நாட்டு மருந்தும் நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருந்தோம். நல்லாவே ரிசல்ட் இருக்குது. மாடு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகிட்டு வருது. இது என்ன விதமான பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம வெட்டினரி டாக்டர் கிட்ட கேட்கும் போது இது ஒரு விதமான நீர்க்கட்டு அப்படின்னு சொன்னாரு. மாடுகளுக்கு பொதுவாக வரக்கூடியது தான் முழங்கால் ஏரியாவில் வரும் அப்படின்னு சொன்னாரு. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போது ரொம்பவே பெரிய சைஸ் வீங்கி இருந்தது. மாடு படுக்கவே இல்லை. ஒரு ரெண்டு நாள் நின்றுகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஊசி போட்டு கொஞ்சமா அந்த பிரச்சனை குணமடைஞ்சதுக்கு அப்புறம் தான் மாடு படுக்கவே ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி பிரச்சனை எங்க மாடுகளுக்கு இதுதான் நண்பர்களே முதல் தடவை வந்திருக்குது. நீங்க யாராவது மாடுகள் வச்சிருந்து இந்த மாதிரி பிரச்சனை உங்க மாடுகளுக்கு வந்திருக்குதாங்கிறத பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. கூடவே இந்த பிரச்சனை வந்திருந்ததுன்னா இதுக்காக என்ன விதமான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, என்ன விதமான நாட்டு மருந்து பயன்படுத்துனீங்கிறத பத்தியும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இப்போ நம்ம கிட்ட கறவையில் இந்த ரெண்டு மாடுகள் மட்டும்தான் இருக்குது. இந்த ரெண்டு மாட்டில் இந்த ஹெச்எஃப் மாடு வந்து இப்போ கொஞ்ச நாளில் கறவை நிறுத்தலான் இருக்கும். ஏன்னா மாடு செனையாக இருக்குது. அங்கே பொதுவாக ஏழு மாதம் ஆச்சுன்னா மாடு பால் கறக்கிறத நிறுத்திடுவோம். இன்னொரு பத்து நாளில் வந்துட்டு இந்த மாடையும் பால் கறக்கிறத நிறுத்தலான் இருக்கிறோம். நம்ம வெள்ளை மாடு ஏற்கனவே கெடேரி கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னு சொன்னல நண்பர்களே, அந்த கண்ணுக்குட்டி இதுதான். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குது. நெத்தியில பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர்ல பொட்டு நல்லா எடுப்பா இருக்குது. இதோட தாய் போலவே இந்த கண்ணுக்குட்டியும் ரொம்பவே சாதுவா இருக்குது நண்பர்களே. கிட்ட வந்து நீவி விட்டோம்னா அழகா காட்டுது. சில கண்ணுக்குட்டிகள் வந்து கிட்ட போனாலே தெரிச்சு ஓடும். ஆனா இது கொஞ்சம் அமைதியா இருக்குது. நீவி விட்டா அப்படியே நிற்கும். நம்ம வெள்ளை மாடு கடந்த ரெண்டு மூணு டைமா வந்துட்டு கெடேரி கண்ணுக்குட்டியே போடல, காளை கண்ணுக்குட்டியா போட்டுக்கிட்டு இருந்தது. அதனால எங்களுக்கும் எப்படா இது கெடேரி கண்ணுக்குட்டி போடுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி இந்த டைம் வந்துட்டு இந்த கண்ணுக்குட்டி சொல்லி வச்ச மாதிரி கெடேரி கண்ணுக்குட்டி போட்டுருச்சு. எங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷம். இதனால காலையிலேயே பால் கறக்கிற வேலையெல்லாம் முடிச்சு பால் கறந்துட்டு கொண்டு போய் சொசைட்டிலையும் ஊற்றிட்டு வந்தாச்சு. கண்ணுக்குட்டியும் அவுத்து விட்டாச்சு. அது ஃபர்ஸ்டே பால் நல்லா குடிச்சிருச்சு. அதனால இப்போ அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்குது. மறுபடியும் வந்து மாட்டுக்கிட்ட பால் குடிக்க போச்சு. ஆனால் வயிற்றுல காலி இடம் இல்லைல்ல, அதனால அப்படியே நின்றுச்சு. நான் கேமரா எடுக்கிறத பார்த்த உடனே என்னையே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருந்து கிட்ட வந்து என்னடா பண்ற அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி என்கிட்ட வந்துச்சு. நான் கிட்ட வான்னு சொல்லி கையை நீட்டி நீட்டி கூப்பிட்டு பார்த்தேன். ஆனால் வரவே இல்லை. போடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஆட்டுக்கட்டு திரையில் இருந்த குப்பையெல்லாம் இழுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே அதுக்கு பின்னாடி நடந்து போக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம டெய்லியும் ரெகுலராக பண்ணுற வேலையை எங்கள் அப்பா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது சாணி அள்ளுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு தகடு இருக்குது, அதை வச்சு இருக்கிற சாணி எல்லாத்தையும் சுரண்டி எடுத்து இந்த பேசனில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக இந்த சாணத்தை எல்லாத்தையும் ஒரு குப்பை குழியில் சேகரித்து வைப்போம். அதுக்கப்புறம் அது மக்கி எருவானதுக்கப்புறம் நம்ம நிலத்துக்கு கொண்டு போய் கொட்டிடுவோம். ஆனால் இன்னைக்கு இதை வந்துட்டு நம்ம சூப்பர் நேப்பியர் தீவன காட்டில் கொண்டு போய் கொட்ட போகிறோம் இந்த சாணத்தை. என்னுடைய பையன் ரெகுலராக ஆறு ஆறரைக்கெல்லாம் எந்திரிச்சிருவான். இன்னைக்கு ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக தூங்கிட்டான். எனக்கு முன்னாடியே வந்து வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க, நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக நடந்து போயிட்டு இருக்கிறான்.
மாடு தண்ணி குடிக்குதான்னு பாரு.
குடிக்குது. குடிச்சிட்டு இந்த மாதிரி குடிச்சிட்டு அடிலேயே அடிலேயே பண்ணும்.
என்ன பண்ணுது மாடு? நலன் நலன்
குடிச்சிட்டு பால் வாயில் ஒட்டிக்கும், அடிலேயே குடிச்சிடுவான்.
நலன், இங்க பாரு, நான் கூப்பிடுறது. ம், மாடு என்ன பண்ணுது?
தண்ணி குடிக்குது.
ம்ஹும். எப்படி குடிக்குது தண்ணி? எப்படி குடிக்குது மாடு தண்ணி?
அதெல்லாம் தண்ணி குடிச்சு
எல்லா தண்ணியும் குடிச்சிருச்சா? ம்,
காலி பண்ண போகுது.
காலி பண்ண போகுது. நீ இவ்வளோ தண்ணி குடிப்பியா? இவ்வளோ தண்ணி குடிப்பியா? ஆ.
நல்ல தண்ணி போய் தண்ணி.
தண்ணி பாலாஜி.
நலன், உனக்கு ஃபில்டர் தண்ணி பிடிக்குமா இல்லை உப்பு தண்ணி பிடிக்குமா?
ம் சுட்டு தண்ணி பிடிக்கும், உப்பு தண்ணி பிடிக்கும்.
உப்பு தண்ணி ரொம்ப பிடிக்குமா? சரி
சுட்டு தண்ணி பிடிக்கும், உப்பு தண்ணி பிடிக்கும்.
சரி.
சாலையில் போகிறேன்.
எங்கே போகிற? சாணி அள்ளி முடிச்சதுக்கப்புறம் போகிற? ம்,
அதில் இன்னும் சாலை இருக்குது.
எங்கே இருக்குது? இப்போ தாத்தாவே அள்ளிவிட்டாங்க எல்லாம்.
இருக்குதா?
அப்புறம் அங்கே குப்பை தான் அள்ளுறாங்க தாத்தா.
இந்தாங்க, இதையே வச்சுக்கோங்க. இந்தாங்க தாத்தா, இதையே வச்சுக்கோங்க.
நம்ம ரெண்டு கறவை மாடுகளுக்கும் வந்து தண்ணி வச்சிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்எஃப் மாடு குடிச்சுவிட்டு அந்த பக்கம் வந்துட்டு மூஞ்ச போட்டு சுரண்டிக்கிட்டு இருக்குது அந்த கல்லு மேலே. நம்மக்கிட்ட இருக்கிற மாட்டுலேயே இந்த ஒரு மாடு தான் நண்பர்களே தண்ணி வச்சா அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டு சுத்தமாக காலி பண்ணிவிடும். இங்கே பார்த்தீங்கன்னா தாலியை சுத்தமாக அந்த தொட்டியை சுத்தமாக காலி பண்ணி வச்சிருக்குது. ஆனால் இந்த மாடு இன்னும் அடிவாரத்தில் கொஞ்சம் வச்சிருக்குது. இது எப்பயும் பொறுமையாக தான் குடிக்கும். கறவையில் இல்லாத மாட்டையும் நம்ம கண்ணுக்குட்டிகளையும் ஏற்கனவே தண்ணி காட்டி கொண்டு போய் மரத்தடியில் கட்டியாச்சு. இப்போ கறவையில் இருக்கிற இந்த ரெண்டு மாட்டுக்கு மட்டும் தீவனம் தவிடு போட்டு தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட தோட்டத்தில் மக்காசோளம் பயிரிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்காசோளம் நல்லா விளைஞ்சி அறுவடையும் முடிச்சாச்சு. எல்லா கதிர்களையும் அறுத்து கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயே கொட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தட்டு எல்லாமே வந்துட்டு டிராக்டர் விட்டு உழவு ஓட்டுற வேலையில் இருக்கிறோம். நம்ம அறுவடை முடிஞ்சு சேகரித்து வச்ச கதிர்களை எல்லாத்தையும் இந்த இடத்துல தான் கொண்டு வந்து குட்டானா குமிச்சு வச்சிருக்கோம். இது இதுக்கு மேலே தான் வந்துட்டு வண்டி விட்டு அடித்து சோளத்தை தனியாக பிரித்து எடுக்கணும். இது மழை சீசன். மழை சீசன் முடியறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும். அது வரைக்கும் அடிக்கடி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால இப்போ நம்ம இந்த வண்டி விட்டு நம்ம அடித்தோம்னா வந்துட்டு இந்த சோளம் எல்லாமே வெயிலில் காய வைக்க முடியாது. ஏன்னா வெயிலும் சரியாக அடிக்க மாட்டேங்குது. அதனால் கொஞ்ச நாள் பொறுத்து அதுக்கப்புறமா அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குட்டானா குமிச்சு கொட்டி வச்சிருக்கிறோம். பொதுவாக நைட் நேரத்தில் தான் மழை பொதுவாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்துட்டு படுதா போட்டு இதை மூடி வச்சிருந்தோம். காலையில் ஆனால் இந்த படுதாவை எல்லாத்தையும் எடுத்துருவோம். அப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கும் போது லைட்டாக மேலே இருக்கிறதெல்லாம் காயும். மேலே இருக்கிற சோவை எல்லாத்தையும் உரிச்சு பார்க்கும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா கதிர் நல்லாவே விளைஞ்சிருக்குது. நல்லா பார்க்கறதுக்கு ஆரஞ்சு கலரில் பார்க்கறதுக்கே செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. பொதுவாக விவசாயிகளுடைய கஷ்டமே இதில் தான் நண்பர்களே இருக்குது. மூணு நாலு மாசமாக போராடி நம்ம உழைச்ச உழைப்பு எல்லாமே இந்த இடத்துல தான் இப்போ தொங்கிக்கிட்டு இருக்கு. இதை நல்லா அடித்து காய வச்சு மூட்டை பிடிச்சி காசு பார்த்தா தான் நமக்கு லாபம்.
இங்க இருக்கிற மாடு பார்த்தோம்னா இது வந்து ஒரு ஹெச்எஃப் மாடு. இதுதான் வந்து பால் நிறுத்தியாச்சு ஏற்கனவே. இது இப்போ செனையா இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல இது கண்ணு போட்டுரும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தோம்னா நம்ம கிட்ட ரெண்டு கெடேரி கண்ணுக்குட்டிகள் இருக்கு. இந்த ரெண்டு கண்ணுக்குட்டியுமே நம்ம கிட்ட இருக்கிற ரெண்டு ஹெச்எஃப் மாடுகள் போட்ட கண்ணுக்குட்டிகள் தான். இந்த ரெண்டு கண்ணுக்குட்டிகள் கூடவே நம்ம கிட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு கெடேரி கண்ணுக்குட்டி இருந்தது. அது செனையா இருந்தது. ஆனா அந்த கண்ணுக்குட்டி இப்ப நம்ம வித்தாச்சு. ஏன்னா இவ்வளோ மாடுகளையும் எங்கள் அப்பாவும் அம்மாவும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வயசும் ஆகிட்டே இருக்குது. அவங்களால இவ்வளோ வேலையை பார்த்துக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதனால கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணுக்குட்டியை வித்தாச்சு. என்னதான் வேலை அதிகமாக இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு அதை விற்கிறதுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் வந்துட்டு வயசாகுதே, நாமளும் இப்போ இங்கே இல்லை, நம்ம சென்னைக்கு போயாச்சு, கூட பார்த்துக்கிறதுக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால சரி வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முக்கியமான முடிவு எடுத்து அதையும் வித்தாச்சு நண்பர்களே. நம்ம மாட்டு கட்டுத்தாரிக்கு பக்கத்துலேயே ஒரு ஓடை ஒன்று ஓடுது. அந்த ஓடை ஓரத்தில் பார்த்தோம்னா நம்ம நாவல் செடி வச்சிருந்தேன். அதில் ஒரு செடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு மழை சீசனுங்கிறதுனால நல்லாவே தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. இது வெள்ளை கலர் நாவல். இந்த ஓடை கரை ஓரத்தில் நிறைய பழச்செடிகள் வச்சிருந்தேன். சீதா செடிகள் நிறைய அந்த ஓரத்தில் இருந்தது. இப்போ அந்த இடத்துல அடிக்கடி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால புதர் முண்டி போய் கிடக்குது. இந்த புதரை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். பில்லு நிறைய முளைச்சிருக்குது. இந்த பில்லை எல்லாத்தையும் வெட்டி மாடுகளுக்கு போட்டுட்டு அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி விடணும். இந்த இடத்துக்கிட்ட பார்த்தோம்னா ஒரு கொடுக்காப்புளி மரம் வந்து தன்னால் விதை விழுந்து முளைச்சி இருந்தது. சின்ன செடியாக இருந்தது. சரி இருந்துக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கிட்ட ஒரு கரை போட்டு தண்ணி விட்டுக்கிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆள் உயரத்துக்கு நல்லாவே வளர்ந்துருக்குது. வளர்ச்சியும் ரொம்பவே நல்லா இருக்குது. பொதுவாக நாம செடி வாங்கிட்டு வந்து பராமரிக்கிற செடியை விட வந்து தன்னால் முளைச்ச செடி வந்து அந்த இயற்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரி சரியாக வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த செடி ரொம்பவே நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு நாவல் செடி இருக்குது நண்பர்களே. இது வந்து கருப்பு கலர் நாவல். முன்ன பார்த்தது வந்து வெள்ளை கலர் நாவல். அது கொஞ்சம் ரேர் வெரைட்டி. இது வந்து நம்ம நார்மலாக கடைகளில் பார்க்குற அந்த கருப்பு கலர் நாவல் செடி தான். இந்த நாவல் செடிக்கு பக்கத்துலேயே ஒரு வேப்பங்கலை பெரிய சைஸில் இருந்தது. அதோடைய நிழல் பட்டு பட்டு இந்த செடியோடைய வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோவை இதுவரைக்கும் முழுமையாக பார்த்த நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சிவ்யா டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.